إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وآله وصحبه وبارك وسلم عليه كما تحب وترضى عدد ما تحب وترضى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي فرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ما الدنيا في الآخرة إلا بمثل ما يجعل أحدكم إصبعه في اليم فلينظر بما يرجع، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, கடைசியாக போன இதில் நாங்கள் பார்த்தோம் பத்ரி யுத்தத்தில் அந்த ஹுசைஃபத்துல் யமானி ரலியல்லாஹுனுடைய வாப்பா மக்காவின் இதிலிருந்து மதீனாவின் பக்கம் வாராங்க. அப்போ இருந்த அந்த குஃபார்கள் இடத்துல வாக்கு கொடுக்குறாங்க, என்னது, சரி நீங்கள் எங்களை அனுப்புங்க, நாங்கள் இந்த பத்ரி யுத்தத்துக்கு நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, அப்படியே மதீனாக்கு வந்து சேர்றாங்க. பத்ரி யுத்தத்துக்காக வேண்டி முஸ்லிம்கள் முந்நூற்றி பதிமூணு பேர் வெறுமனே, குஃபார்கள் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. இது என்னமோ இந்த பத்ர் யுத்தம் பெரிய பெரிய நாடுகளை ஆட்சி செய்வதற்காக வேண்டி நடந்த யுத்தம் அல்ல, இஸ்லாத்தை பாதுகாக்கிறதற்காக வேண்டி நடந்த யுத்தம் தான் பத்ர் யுத்தம். இந்த யுத்தத்தில் சஹாபாக்கள் தயாராகி கொண்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி தான் நடந்துச்சு, நாங்கள் குஃபார்கள் இடத்துல இப்படி நாங்கள் என்ன செஞ்சோம், நாங்கள் வாதா கொடுத்துட்டோம், நாங்கள் பத்ருக்கு வரமாட்டோம் என்பதாக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, முன்னூற்றி பதிமூணு பேர் வெறுமனே முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க, முன்னூத்தி பதினஞ்சு தானே அப்படி என்று நினைக்கல. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஃபீலுஹும் பிஅஹ்திஹிம் வனஸ்தஈனுல்லாஹ அலைஹிம் இன்சரிஃபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரி உங்களுடைய விஷயத்தை நாங்க கேட்டுட்டோம், நீங்க ரெண்டு பேரும் பதிலுக்கு வந்துடவானா, இந்த இடத்தை விட்டு நீங்க ரெண்டு பேரும் போயிட்டுருங்க, நீங்க அவங்களுக்கு கொடுத்த வாக்கு இருக்கிறதே அந்த வாக்கை நாங்களும் சேர்ந்து பாதுகாப்போம், அவர்களுடைய விஷயத்தை வனஸ்தஈனுல்லாஹ அலைஹிம், அவர்களுடைய விஷயத்தை நாங்கள் அல்லா இடத்துல பாதுகாப்பு தேடுவோம், அல்லா இடத்துல உதவி தேடுவோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, muslim முஸ்லிமுக்கு கொடுத்த வாக்கு அல்ல, ஒரு muslim காஃபிருக்கு கொடுத்த வாக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ரமதானுடைய மாதம் எங்களுக்கு படிச்சு தருது, ஒரு muslim கொடுக்கக்கூடிய வாக்கு எந்த முழுகி பேனோடும் ரமதான் எங்களுக்கு படிச்சு தருது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ரமதானுடைய காலத்துல அல்லாஹ் ஃபத்ஹு மக்காவை கொடுத்தான். சில சந்தர்ப்பத்தில் நாங்கள் துஆக்களை அல்லா இடத்துல கேட்போம், ஆனா அதனுடைய பிரதிபலிப்பு அல்லாஹ் உடனே தரமாட்டான். பிற காலத்துக்கு சில காலத்துக்கு பின்னால அதனுடைய பிரதிபலிப்பு அல்லாஹ் காட்டுவான். ஃபத்ஹு மக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒரு கனவு கண்டு உம்ராவுக்காக வேண்டி போறாங்க. சில சஹாபாக்களை கூட்டிக்கொண்டு உம்ராவுக்கு போறாங்க. ஹுதைபியா உடன்படிக்கை நடக்குது, குஃபார்கள் வாராங்க, தடுக்கிறாங்க, மக்காக்கு போறத உம்ரா செய்வதை தடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு, சஹாபாக்கள் கவலையோடு அப்படியே திரும்பி வாராங்க. வரக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு சஹாபாக்களோட உள்ளமும் கவலையாக இருக்குது. அடே பிறந்த மண்ணுக்கு போக இயலாத நிலைமை, ஒரு உம்ரா செய்ய இயலாத நிலைமை, இந்த நிலைமையில வாராங்க. அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்குறான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நாங்க பகிரங்கமான வெற்றியை தந்துட்டோம். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் பகிரங்கமான வெற்றியை தந்துட்டான் என்று சொல்றான், ஆனா நாங்க எந்த நிலைமையில திரும்பி போறோம்? நாங்க வெறுமனே தோல்வி அடைஞ்ச நிலைமையில திரும்பி போறோமே யா ரசூலல்லாஹ். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த இது நடந்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருடங்களுக்கு பின்னால அல்லாஹ் ஃபத்ஹு மக்காவை கொடுக்கிறான். நான் என்ன சொல்ல வாரேன் என்று சொன்னால், இந்த ரமதானுடைய சுன்னத், ஒரு மனிதன் ஒரு மனிதன் குஃபார்களுக்கு மத்தியில உங்களுடைய சந்தோஷத்தை நீங்க வெளிக்காட்டுறது இருக்கிறது, இது ரமதானுடைய சுன்னத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமாக இருக்குது. அந்த நேரத்தை குஃபார்கள் கையேந்தி இருந்தாங்க. நபி அவங்க கவலையாக திரும்பி போனாங்க. மூணு நாலு வருடங்களுக்கு பின்னால ஃபத்ஹு மக்கா, மக்காவுடைய வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான். ஒவ்வொரு குஃபார்கள் கேவலமான முறையில் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் சஹாபாக்களோடு அப்படியே மக்காவை நோக்கி வாராங்க. பத்தாயிரம் சஹாபாக்கள் பின்னுக்க இருக்கிறாங்க, நெஞ்ச முணுக்க போட்டு கொண்டு வரல, ஒரு அடிமையை போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வாராங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா வஅன்ஜஸ நஸ் வஅன்ஜஸ அப்தா وأنجز وحدا ونصر عبدا وحزم الأحزاب وحدا. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை என்டர் ஆகக்கூடிய நேரத்தில், யா ரசூல் அல்லாஹ், நீங்க மக்காக்கு உம்ராவுக்காக வேண்டி வந்தீங்க, ஆனா நாங்க மக்காக்கு உம்ராவை மாத்திரமல்ல ஹஜ்ஜையும் சேர்த்து இந்த முழு மக்காவையும் சேர்த்து உங்களுக்கு தந்துட்டோம். நபி அவங்க என்டர் ஆகக்கூடிய நேரத்தில் சொல்லுறாங்க, வணக்கத்துக்கு தகுதியான நாயன் அந்த அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. வஅன்ஜஸ அப்த வஅன்ஜஸ வஹ்தா, அவனுடைய வார்த்தையை அவன் பூர்த்தி செஞ்சிட்டான். வனசர அபதா வனசர முஹம்மதா என்று கூட சொல்லல, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் உதவி செஞ்சிட்டான் என்று சரி சொல்லல. வனசர அப்தா, இந்த அடியான அல்லாஹ் உதவி செஞ்சிட்டான். வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா, அல்லாஹ் தனிமையாக எத்தனையோ கூட்டத்தை அப்படியே இல்லாமாக்கி இந்த வெற்றியை தந்துட்டான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, யா ரசூலல்லாஹ், உங்களின் மூலமாகத்தான் இந்த வெற்றியே எங்களுக்கு கிடைச்சிச்சு. இல்லை இல்லை, நான் ஒரு அடியான் தான், எல்லாத்துக்கும் காரணம் அவன். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ரமதானுடைய காலம் பாருங்க என்னது எங்களுக்கு சொல்லி தருது. ஒரு விஷயத்தை கேட்கிறோம், பல வருடங்களுக்கு பின்னால் அது நடக்குது, அதன் காரணமாக பெருமையை சொல்லி தரல. மற்ற அயல் மற்ற மக்களுக்கு மத்தியில் உங்களோட சந்தோஷத்தை கொண்டு அவர்களை ஆக்கிரவானம், எதிரியாக்கிரவானம். ரமதானுக்கு அப்பால் பட்ட விஷயத்தை அது ரமதானுடைய சுன்னதே கிடையாது என்று ரமதானுடைய மாதம் இந்த வருடம் இந்த மாதத்தில் எங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சரி மக்காவுக்கு வந்துட்டாங்க. வரக்கூடிய நேரத்தில் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அபூ சுஃபியானை பார்த்து சொல்றாங்க. அந்த நேரத்தில் அவர் முஸ்லீமே இல்லை. அவரை பார்த்து சொல்றாங்க, அல் யௌம யௌமுல் மல்ஹமா, இன்றைக்கு நாங்க பழி தீர்க்கக்கூடிய நாள், உங்க ஒவ்வொருத்தரையும் விட மாட்டோம். நாங்க மக்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த முறையில் எங்களை நீங்க நடத்தினீங்க, இன்றைக்கு நாங்க எல்லாத்தையும் பழி தீர்ப்போம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்கூடிய நேரத்தில் அபூ சுஃபியான் வந்து கேட்கிறாரு, இவங்க இப்படி சொல்றாங்க நெசமா, யாரு என்ன சொன்னா இது பழி தீர்க்கிற நாளாமே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கதப சஅத், சஅத் பொய் சொல்லிட்டாரு, இன்றைக்கு பழி தீர்க்கிற நாள் அல்ல, அல் யௌம் யௌமுல் மர்ஹமா, இன்றைக்கு நான் என்னுடைய ரஹ்மத்தை காட்டக்கூடிய நாள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பழி தீர்க்கிற நாள் அல்ல, இன்றைக்கு நான் எங்களோட ரஹ்மத்தை காட்டக்கூடிய நாள்.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இதை கேட்ட பல காஃபிர்கள் இஸ்லாத்துக்குள்ள வாராங்க. எத்தனையோ மனிதர்கள் வாராங்க. போகக்கூடிய நேரத்தில் நபி அவங்க சொல்றாங்க, சில சில குஃபார்களோட பேரை சொல்லி சொல்றாங்க, இந்த குஃபார்களை கண்ட அங்கேயே கொல்லணும். அதுல ஒரு காஃபிர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முதலாவது மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாக்கும் கிடைச்ச முதலாவது மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு தந்தை இடத்துல கேளுங்க, ஒரு பெண் குழந்தை, அது மூத்த பெண் குழந்தைக்கும் ஒரு தந்தைக்கும் இருக்கக்கூடிய சென்டிமெண்ட் இருக்கிறது, அது அன்கண்டிஷனல். அந்த லவ் இருக்கிறது, அந்த பாண்ட் இருக்கிறது, அது அன்கண்டிஷனல். அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட நபி அவங்களுடைய முதலாவது மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா மக்காலிருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் வராங்க. ஒரு காஃபிர் அந்த நேரத்தில் அவங்க பிரெக்னண்டாக இருக்கிறாங்க. நபி அவங்களுடைய வாரிசு சம்பந்த நிலைமையில் இருக்கிறாங்க. எடுத்துக்கொண்டு வாராங்க. வரக்கூடிய நேரத்தில் ஒரு காஃபிர் பார்க்கிறான், நபி அவங்களோட மகள் ஹிஜ்ரத் செய்வாவா, இதை ஏற்றுக்கொள்ளையலா. ஒரு கல் எடுத்து அப்படியே வீசுறான், ஒரு கல் எடுத்து அப்படியே வீசுறான், அப்படியே புழுவுறாங்க, ரத்தம் ஓடுது. நபி அவங்களோட வாரிசை இல்லாம ஆக்குறான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாரிசை அப்படியே இல்லாம ஆக்குறான். நபி அவங்களுடைய மகள் மறுபின மக்காவுக்கு போறாங்க. பல நாட்களுக்கு பின்னால மறுபின மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்றாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஏழு வருடங்களுக்கு பின்னால வஃபாத் ஆகுறாங்க. எதன் காரணமாக? அந்த அந்த மனிதன் எந்த கல் எடுத்து வீசி அடிச்சானோ அந்த கல்லுடைய தாக்கத்தின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகள் வஃபாத் ஆகுறாங்க. வாப்பா ஹயாத்தோட இருக்கிறாரு, மகள் மௌத்தாகிட்டாங்க. இதை தாங்கி கொள்ளையலா நபி அவங்க என்ன செஞ்சாங்க, தன்னுடைய ஆடையை அப்படியே கலட்டி ஆயிஷா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல போட்டாங்க. அப்படியே கொண்டு போய் கபர்ல வச்சாங்க. தேங்கி தேங்கி அழுந்தாங்க. கபரை பார்த்து அழக்கூடிய நேரத்தில், யா அல்லாஹ், என் மகளுக்கு இந்த உலகத்துல இந்த கபரில் எந்த நிலைமையில இருக்க போறா, வெறுமனே ஆறடி உள்ள கபர் இருட்டாக இருக்குது, இருள் சுமந்த வீடாக இருக்குது, என் மகள் எந்த நிலைமையில இருக்க போறா. சஹாபாக்கள் பார்க்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேமி தேமி அழுகுறாங்க. வெளியே வரக்கூடிய நேரத்தில் சிரிச்ச நிலைமையில வாராங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், போகக்கூடிய நேரத்தில் அழுந்து கொண்டு போனீங்களே யா ரசூலல்லாஹ், வரக்கூடிய நேரத்தில் சிரிச்ச நிலைமையில வாரீங்களே யா ரசூலல்லாஹ், என்ன காரணம்? சொன்னாங்க, என் மகளுடைய கவலையை நினைச்சு நான் அழுந்தேன். ஊ அந்த கபருளுக்கு எப்படி இருக்க போறா, அந்த தண்டனைகளை அதாபுகளை நினைச்சு அழுந்தேன். ஆனா அல்லாஹ் வந்து வஹியை இறக்கினான், யா ரசூலல்லாஹ், உங்களோட மகளுக்கு உலக இந்த கபூர்ல இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களோட மகளுக்கு நாங்க கேரண்டி தாரோம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த கேரண்டிக்கு பின்னால சந்தோஷமான முறையில் சிரிச்சு கொண்டு வாரேன். கணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நபி அவங்க இந்த ஃபத்ஹு மக்காவுக்கு போகக்கூடிய நேரத்தில் அந்த காஃபிருடைய பேரை சொல்லுறாங்க, இவரை கண்டாலும் கொல்லுங்க. இந்த காஃபிர் வாராரு, சஹாபாக்கள் வாள்களை தூக்குறாங்க கொல்லுவதற்காக வேண்டி.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த காஃபிர் நபி அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்து சொல்லுறான், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சில தன்மைகளை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், உங்களோட சிஃபாத்துகளை உங்களோட அஹ்லாக்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், என்னைய நீங்க மன்னிச்சிருங்க யா ரசூலல்லாஹ், உங்களோட ம மகளுடைய மையத்து மௌத்துக்கு காரணம் நான் தான் யா ரசூலல்லாஹ், ஆனாலும் நீங்க மன்னிக்கக்கூடிய நபியாக இருக்கிறாங்க யா ரசூலல்லாஹ், ரஹ்மத்தல்லில் ஆலமீன், என்னைய மன்னிச்சு கொள்ளுங்க யா ரசூலல்லாஹ். சஹாபாக்கள் கொந்தளிக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வல்லாஹி வல்லாஹி சொல்லுறேன், அந்த ஏழு வானங்கள் மீது, அந்த ஏழு வானங்கள் மீது சத்தியமாக, ஏழு பூமிகள் மீது சத்தியமாக சொல்லுறேன். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்களாம், சஹாபாக்களே, இந்த மனிதனை நான் மன்னிச்சிட்டேன், நீங்களும் மன்னிச்சிருங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த ஹபீபை தவிர வேற யாருக்கும் இந்த இந்த அந்த அஹ்லாக் வராது. தன்னுடைய மகளை கொண்டவன் நானும் மன்னிச்சிட்டேன், நீங்களும் மன்னிச்சிருங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கையில சரி மக்காக்கு வந்துட்டாங்க, ஆட்சி கிடைச்சிட்டு காபாவுடைய சாவிகள் அப்படியே கொத்தரையாக கையில கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை அப்படியே சாவிகளை எடுத்துக்கொண்டு போறாங்க. போகக்கூடிய நேரத்தில் கேட்குறாங்க, உஸ்மான் பின் தல்ஹா எங்க? அவரை வர சொல்லுங்க. யார் இந்த உஸ்மான் பின் தல்ஹா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த உஸ்மான் பின் தல்ஹாவுடைய கையில தான் மக்காவுடைய சாவிகள் இருந்துச்சு. Keys of Kaaba, keys of Haram, மக்காவுடைய சாவிகள் இருந்துச்சு. இவங்க என்ன செய்வாங்க, இந்த சாவிகளால தான் எந்த திங்கக்கிழமையும் எந்த தேர்ஸ்டே எந்த வியாழக்கிழமை மக்காவை திறந்து உடுக்க தொழுவதற்காக வேண்டி கொடுப்பாங்க. நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த நாட்களில் போயிட்டு கேட்பாங்க, தல்ஹா, உஸ்மான் பின் தல்ஹா கொஞ்சம் திறந்து தாங்க வாப்பா, நான் தொழுவுறதுக்கு. ஒரு நாளும் திறந்து கொடுக்கல. நபி அவங்க மக்காலிருந்து ஹிஜ்ரத் போறாங்க. அப்ப போயிட்டு கேட்குறாங்க, நான் மக்காலிருந்து போக போறேன், எனக்கு மக்கால் இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் திறந்து தாங்க, கடைசியாக திறந்துட்டு போறேன். அப்ப கூட திறந்து கொடுக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், உங்களோட இடத்துல நான் இருப்பேன், என் இடத்துல நீங்க இருப்பீங்க, உங்களுடைய குஃபார்களுடைய இடுப்புல இருக்கக்கூடிய எலும்புகள் உடைஞ்ச நிலைமையில இருக்கும். இல்ல இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே போயிட்டாங்க. இப்ப சாவி கையில கிடைக்குது. உஸ்மான் பின் தல்ஹாவுடைய ஞாபகம் வருது, எனக்கு அவர் தரலே, அவரை கூட்டிட்டு வாங்க. கூட்டிட்டு வராங்க. உஸ்மான் பின் தல்ஹாவை பார்த்து சொல்றாங்க, உஸ்மான் பின் தல்ஹா, இந்தாங்க மக்காவுடைய சாவிகள், காபாவுடைய சாவிகள், இதை கையில வச்சுக்கொள்ளுங்க. நீங்க எங்களுக்கு அன்றைக்கு திரும்பி அனுப்பினீங்க, உங்களோட அஹ்லாக்க அன்றைக்கு நீங்க எங்களுக்கு காட்டினீங்க, இன்றைக்கு எங்களோட அஹ்லாக்க நாங்க உங்களுக்கு காட்டுறோம். இந்த சாவியை நாங்க உங்களோட கையில தந்திருக்கிறோம். உங்களுக்கு மாத்திரம் அல்ல, நாளைக்கு கியாமத்துடைய நாள் வர காட்டிலும் யார் யாரெல்லாம் உங்களோட குடும்பத்தில இருந்து வாராங்களோ அவர்கள் தான் இந்த மக்காவுடைய இந்த காபாவுடைய சாவியை பாதுகாத்து கொண்டே வரணும். அதை தாண்டி உங்களோட குடும்பத்தை தாண்டி வேற ஏதாவது ஒரு மனிதன் அதை கலட்டி எடுப்பான் என்று சொன்னால் அவன் ஒரு அநியாய அநியாயக்காரனாக மாறிடுவான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அஹ்லாக்க பாருங்க.
அஹ்லாக காட்டினாங்க. இதை பார்த்த இதை கேட்ட உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சிட்டாங்க? உடனடியாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்குள்ளால வாராங்க. எவ்வளவு பெரிய அஹ்லாக்! இந்த ரமதானுடைய மாதம் நடு பத்துல இருக்கிறோம், கடைசி பத்துக்கு போக போறோம். அஹ்லாக் இந்த ரமதான் எங்களுக்கு படிச்சு தருது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, முனாஃபிகூனுடைய தலைவன் கடைசி வசியத் செய்கிறான், யா ரசூலல்லாஹ், நீங்க எனக்கு வந்து ஜனாசாவுடைய தொழுகையை தொழுவீங்க. அந்த முனாஃபிகீனுக்காக இவங்க தொழுகிறதற்காக வேண்டி போறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், வானம் இவனுக்காக வேண்டி வானா. நபி அவங்க போறாங்க, இவனுக்கு எழுபது தடவை நான் இவனுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செஞ்சா அல்லாஹ் இவரை மன்னிப்பார் என்று சொன்னால் இவரை நான் எழுபது தடவை இஸ்திக்ஃபார் செய்வேன். முனுக போறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே பிடிக்கிறாங்க. நபி அவங்க அவங்களுடைய ஆடையை கழுத்தி அப்படியே போறாங்க. போட்டுட்டு சொல்றாங்க, நான் யுக்னிஹுமுல்லாஹு அன்ஹு ஷைஆ, நான் ஏண்டி அவனுடைய ஆடைகளை ஜனாசாக்கு மேலால போட்டேன், அதன் காரணமாக அவனுக்கு ஒன்றும் நடக்க போறதில்லை. ஆனா நான் ஏன் இதை செஞ்சேன் என்று சொன்னால், பனு ஹஸ்ரஜில் ஆயிரத்துக்கு இருநூறு மேற்பட்ட மக்கள்கள் இருக்கிறாங்க. என் அஹ்லாக்கை பார்த்து அவர்களுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை கொண்டு போயிட்டு கொடுப்பான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. அந்த அந்த முனாஃபிக்கின்ற தலைவனுடைய ஜனாசால கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேல முனாஃபிக்கின் இருந்தாங்க. நபி அவங்களோட இந்த அஹ்லாக்கை பார்த்து அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்களாம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்கள், சகோதரர்களே, எனவே இந்த ரமதான் பல விடயங்கள் எங்களுக்கு படிச்சு தந்திருக்குது. இந்த அஹ்லாக் எங்களோட வாழ்க்கையில எடுத்துக்கொள்வோம். ரப்புல் ஆலமீன் இடத்துல கேட்போம், யா அல்லாஹ், குறுகிய கால வாழ்க்கை உலகத்துல வாழ போறோம் யா அல்லாஹ், இந்த வாழ்க்கையில எந்த முறையில உலகத்துல வாழ்ந்து பிரியக்கூடிய முறையை நீ எதிர்பார்க்கிறாயோ யா அல்லாஹ், அப்படியாப்பட்ட கூட்டத்தில் எங்க அனைவரையும் சேர்த்தருள்வாயாக யா அல்லாஹ். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.